வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் 22. காட்டு குதிரைகள். உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். ஏசாயா 58:12. வேல்ஸ் வனப்பகுதி அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு நிலத்தில் காட்டு குதிரைகளை விட தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த குதிரைகள் ஊதா நிறமுள்ள புல்லை தின்னக்கூடியவை. இந்த புல் மற்ற செடிகளை வளர விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. தேவையற்ற தாவரங்களை உண்பதன் மூலம் அங்கே மீண்டும் பில்பரியும் கேதாரும் வளருவதற்கு அந்த குதிரைகள் வழி உண்டு பண்ணுகின்றன. தேவனோடு மற்றவர்கள் உறவு ஏற்படுத்த தேவ மக்கள் எப்போதுமே பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக ஓய்வு நாளை கடைபிடிக்குமாறு சொல்லி வருகிறார்கள். ஓய்வு நாளை கடைபிடிப்பவர்களிடம் தேவனுடன் உறவை புதுப்பிக்க சொல்லி வருகிறார்கள். இந்த இருவகையான ஓய்வு நாள் சீரமைப்பையும் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். மனமாற்றத்தில் ஓய்வு நாளின் முக்கிய பங்கு பற்றி ஏசாயா பேசுகிறார். கர்த்தரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி ஆசரித்து என் உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர். ஏசாயா 56:6. இவ்வாறு புதிதாக ஓய்வு நாளை கைக்கொள்ள ஆரம்பிப்பவர்கள் பழைய விசுவாசிகளுடன் சேர்ந்து தேவ உறவின் ஆசீர்வாதங்களை பெறுவார்கள். பின்னர் ஏசாயா இரண்டாவது வகை ஓய்வு நாள் சீரமைப்பு பற்றி பேசுகிறார். மதிலிலுள்ள திறப்பை அடைப்பது பற்றி பேசிவிட்டு அந்த உருவகம் எதை சுட்டிக்காட்டுகிறது என்பதை விளக்குகிறார். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலிருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணு. ஏசாயா 58:13 வசனம். உடைந்த மதிலை கட்டுவது போல ஓய்வு நாள் சீரமைக்கப்படும். செயலில் காட்டுங்கள். சுற்றுச்சூழல் மீது அக்கறையுடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்ய ஓய்வு நாளை ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா 56:1 மற்றும் 2 வசனமும், வெளிப்படுத்தல் 14:6 முதல் 12 வரை உள்ள வசனங்களும், வெளிப்படுத்தல் 14:9 வசனம். ஆமேன்.